நான் தான் ரிங்கு. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நான் தான் பிங்கு. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? என்ன ரிங்கு, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் பிங்கு. ஆனால் கொஞ்சம் பசிக்குது, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அவ்வளோதானே, வா என் கூட. ஆஹா, நம்ம எங்கே வந்திருக்கோம்? திடீர்னு ஒரு பெரிய வீடு வந்துடுச்சே. இந்த வீட்டில் ஒரு அக்கா சூப்பராக ஒரு பிரெட்டு செய்வாங்க, வா வாங்கி சாப்பிட்லாம். இவங்க தான் நான் சொன்ன அக்கா. அக்கா அக்கா, எங்களுக்கு ஒரு பிரெட்டு செஞ்சு தரீங்களா? ஓ தாராளமா, நான் தான் இந்த உலகத்திலேயே சூப்பரான பிரெட்டு செய்வேன், கொஞ்ச நேரம் இருங்க. திடீர்னு அங்கே ஒரு மிக்கி வந்தது வண்டியில். என்ன இது, இந்த வீட்டுக்குள்ளேருந்து ஏதோ வித்தியாசமான புகை வருது, ஏதாவது என்ன வச்சு என்ன ஆச்சு? அதெல்லாம் ஒன்றும் ஆகலை, நான் ஒரு வித்தியாசமான ரொம்பவும் ஸ்பெஷலான டோஸ்ட் செஞ்சேன், அதுலேருந்து வர புகை தான். தீஞ்சு போச்சுன்னு சொல்லு, அதுக்கு வேற வித்தியாசமா. அக்கா அக்கா செஞ்சிட்டீங்களா? எங்களுக்கு ரொம்ப பசிக்குது. இருங்க இருங்க, ஒரு 2 நிமிஷத்தில் உங்களோட சூப்பரான பிரெட் ரெடி ஆகிடும். இந்தாங்க உங்களோட டோஸ்ட்டு. நல்லாவே இல்லை, ஏதோ கருகுன மாதிரி இருக்கு, என்னாச்சு? அது எக்ஸ்ட்ராவாக உங்களுக்காக மொறு மொறுன்னு செஞ்சேன், அதான். எங்களுக்கு வேணாம்ப்பா. ஏய் மிக்கி, நீயாவது சாப்பிட. எனக்கும் வேணாம்ப்பா, என் பேர் ஒன்றும் மிக்கி கிடையாது, நான் நிக்கி. சரி சரி, வேற ஏதாவது சாப்பிட. அப்போ எனக்கு நீ சமைக்காமல் ஏதாவது ரெடியாக இருந்ததுன்னா வெளியிலேருந்து வாங்கினது அதை கொடு, நான் தாராளமாக சாப்பிட்றேன். இப்போ போயிட்டு வரேன், டாடா.